வணக்கம். என் பேர் வந்து ஆர் ரதிப்பிரியா. நான் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் லால்குடி மணக்கால் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். என் கணவர் பெயர் எஸ் ராஜா. அவர் வந்து ALP முன்னாள் மாணவர். எங்களுக்கு வந்து ஒரு பையன் ஆர் ராமசுப்ரமணியன், 8th standard படிச்சுட்டு இருக்கான். ஆக்சுவலி என் ஹஸ்பண்ட் வந்து ALP முன்னாடியே படித்தார். அவரால் வந்து சரியாக அட்டன் பண்ண முடியல. ஏன்னா அவங்க வந்து பாரம்பரியமாகவே புரோகிதம் பார்த்துட்டு இருக்கிறவங்க. அதனால சரியாக அட்டன் பண்ண முடியல. அவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் உபகோவிலான அன்பில் மாரியம்மன் கோவிலில் மடப்பள்ளியில் சுயம்பாகமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கோவிலோடைய இருக்கிற வேலை அழுத்தம் காரணமாகவும் புரோகிதம் வேலை பாரம்பரியமாக செஞ்சுட்டு இருக்கிற அதனாலையும் கணபதி ஹோமத்துக்கெல்லாம் போகிறதுனால அவரால் சரியாக வகுப்பு வந்து அட்டன் செய்ய முடியல. ஆனால் அவர் வகுப்பு அட்டன் செய்கிறாரா இல்லையோ, ஐயா pothuvudaimoorrthy ஐயா பேசுறத கண்டிப்பாக கேட்டுட்டு இருப்பாரு. ஹெட்ஃபோன்லாம் போட்டு கேட்டுட்டு இருப்பாரு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ALP வகுப்பு அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா என் கணவர்கிட்ட ஏற்பட்ட மாற்றங்களை பார்த்து நான் ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். அதே மாதிரி இந்த வகுப்பு அவர் தான் என்னை சேர்த்து விட்டாரு. ALPல நீ ஜாயின் பண்ணு, ராம பத்தின என் பையனை பத்தின புரிதல்கள் வந்து உனக்கு அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் ஃபேமிலி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி. அதனால எங்களை சுற்றி இருக்கிறவங்களை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த ALP அடிப்படை வகுப்பு. ஜோதிடத்தை தாண்டி வாழ்க்கை கல்வி அப்படிங்கிறது இது கண்டிப்பாக சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த வகுப்பு வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாமல் எனக்குள்ள ஏற்பட்ட நிறைய மாற்றங்கள், ஒரு நிகழ்வை வந்து அழகாக கையாளுறதுக்கு இந்த வகுப்பு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு வந்து ஜோதிடத்தை பற்றி அடிப்படையாக எதுவுமே தெரியாது. இங்கே வந்ததுக்கு அப்புறமா நிறையா கற்றுக்கிட்டேன். ALP ஆப்பு பற்றி சொல்லணும்னா அதை பயன்படுத்தி ஜாதகம் எடுத்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லி அவங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவங்களும் சொன்னாங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், ALP ஆப்பு வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், பலன்கள் எடுத்து எப்படி சொல்லணும், வார்த்தைகள் வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் சாந்தகுமார் ஐயா, சாந்தி தேவி அம்மா, உமா வெங்கட்டம்மா, சத்யநாராயணன் ஐயா, முத்து விஜயகுமார் ஐயா, அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எல்லாத்தையும் ஒரே மாதிரி வந்து ஹேண்டில் பண்ணாங்க. எத்தனை கேள்விகள், எத்தனை முறை, எத்தனை தடவை கேட்டாலும், எத்தனை பேர் கேட்டாலும் முகம் சுளிக்காம ரொம்ப அமைதியா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அழகா எடுத்துட்டு போனாங்க. இது எல்லாத்துக்கும் காரணமான pothuvudaimoorrthy ஐயா, அவர் வந்து எங்க லைஃப்பை வந்து நிஜமாவே ரொம்ப மாத்திருக்காரு. எனக்கும் என் கணவருக்குள்ளும் இருக்கிற நிறைய புரிதல்கள் எடுத்துட்டு வந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அவருடைய வார்த்தைகள் வந்து ஒவ்வொன்றும் என் கணவரை வந்து மாத்திருக்குன்னு தான் சொல்லணும். அவர் அவரை பத்தி என் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட நிறைய சொல்லுவாரு, நிறைய நிறைய இன்னமும் சொல்லிட்டு இருக்காரு. ஐயா சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் அவர் மனசுலயும் என் மனசுல உட்பட பசுமரத்தாணி மாதிரி அப்படி வந்து பதிஞ்சு இருக்கு. அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகள்னாலையும் இன்னைக்கு என் கணவர் ஒரு பெரிய மாற்றம், என்கிட்ட ஒரு பெரிய மாற்றம், எங்க வாழ்க்கையவே மாத்தி எங்களை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து இது பண்ணியிருக்காருன்னு தான் நாங்க வந்து சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் அவருக்கு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என் கணவர் வந்து ஐயாவுக்காக ஒரு காயத்ரி மந்திரம் மாதிரி எழுதியிருக்காரு. அதை நான் வந்து இப்ப சொல்றதுக்கு விரும்புறேன். அக்ஷய லக்ன பந்ததியாய வித்மகே pothuvudaimoorrthy ஐயாய தீமகி தன்னோ பிரபஞ்ச பிரச்சோதயாத் அன்பே சிவம். ஐயாவை ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது என் மனசுக்குள்ள தோன்றுற வரிகள், அரியது என அறியப்பட்ட ஒன்றை எளிய முறையில் மாற்றி எளிய முறையில் வாழ்க்கையை புரிதலோடு வாழ்வதற்கு கொடுத்தவர் எங்கள் திருக்கால ஞானி pothuvudaimoorrthy ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. இதுல வந்து என் கோச் செந்தில்குமார் ஐயாவை பத்தி நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஒவ்வொரு நாளும் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து ஐயா இன்னைக்கு வகுப்பு நான் அட்டன் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி போடுவேன். உடனே ஐயா வந்து கால் பண்ணி இன்னைக்கு என்ன நடந்தது வகுப்புல, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் எனக்கு கால் பண்ணி என்கிட்ட கேள்விகள் அவரு கேட்பாரு. அதுக்கு நான் வந்து சொல்ற பதிலை வந்து என்னைய வந்து மேற்கொண்டு மேற்கொண்டும் அவர் வந்து தைரியப்படுத்தினாரு. இன்னைக்கு நீங்க போய் வகுப்புல பேசுனீங்களா, என்ன பேசுனீங்க, என்ன கேள்வி கேட்டீங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தினமும் அவர் வந்து கேட்பாரு. வகுப்புல நீங்க வந்து கண்டிப்பா பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. கேள்விகள் இருந்தா தைரியமா கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. இன்னைக்கு நான் வந்து ஒரு ALP ஆப்ல ஜாதகம் போட்டு அதை எடுத்து ஒரு பலன் சொல்றேன் அப்படின்னா அதை வந்து அதுல வந்து மிகப்பெரிய பங்கு என் கோச்சுக்கும் இருக்கு. இந்த வார்த்தைகளை இப்படி பயன்படுத்துங்க அப்படின்னு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. வகுப்புல வந்து எப்படி ஆசிரியர்கள் சொல்லி கொடுப்பாங்களோ அதே மாதிரி கோச்சும் சொல்லி கொடுத்தாரு. இந்த வார்த்தைகள் இப்படி வரணும், இதை இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு நல்ல புரிதல் இருக்கு, நீங்க மேற்கொண்டு அட்வான்ஸ் கிளாஸ் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ஐயா தான் சொன்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ALP வந்து நான் அந்த மாணவியா மேற்கொண்டு தொடர்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்த செந்தில்குமார் ஐயா, நீங்க வந்து நல்லா பண்றீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தன்னம்பிக்கைய எனக்கு இன்னும்.